என்னத்த இவன் பாட்டுக்கு இப்படி போயிட்டு இருக்கியான்? என்னடி பண்ண சொல்ற? அவன் போறதுக்கு எதுக்கு தான் இப்படி நம்ம மேல கோச்சிட்டு போறேன்? பொதுவா உன் மேலதான் வாய் வச்சுட்டு தான் இருக்கியா? ஏன் தேவையில்லாத இந்த வேலை பண்ணிட்டு இருக்க? இப்போ இந்த அவன் பாட்டுக்கு இங்கே இருந்தேன், இப்போ உன் குடும்பமே சின்ன பின்ன ஆன மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் தேவையா? நீ பேசாம இருந்திருந்தா அவன் இங்கே இருந்திருப்பான்ல. அதுக்காக நான் இதெல்லாம் சொல்லாம இருக்க முடியுமா, பண்ணாம இருக்க முடியுமா? இவன் நல்லதுக்கு தானே நானும் பண்ணிட்டு இருக்கேன். அது புரிய மாட்டேங்குது இவனுக்கு. நான் ஏதோ இவனுக்கு கெடுதல் பண்ற மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் நினைச்சா நினைச்சிட்டு போறான், விடு. அது எப்படி நினைச்சா நினைச்சிட்டு போறான், நான் விட முடியுமா? இங்க பாருங்க அத்தை, எதுக்கு இப்படி பண்றான்னு தெரியல. இப்ப எந்த ஊருக்கு போறான் என்னன்னு ஒன்றும் புரியல. யார் வேலைக்கு கூப்பிட்டா என்னன்னு தெரியல. ஆம்பளை பையன் தானே, எங்கேயும் போய் ஒளிஞ்செல்லாம் போக மாட்டான், தொலைஞ்சும் போக மாட்டான். அதெல்லாம் என் பத்திரமா தான் இருப்பான். எங்க போறான், போயிட்டு வந்துருவான். ஆனா நீ பொண்ணு தேடிலாம் வேஸ்ட்டு தான். என்ன சார் சொல்றீங்க, பொண்ணு தேடி வேஸ்டா? அப்போ எப்படிடி அவன் தான் ஊர் விட்டு வேற ஊர் போயிட்டானே, நீ தேடி அவனை எப்படி கண்டுபிடிச்சி எப்படி கட்டி வைப்ப? ஆமாவோ, என் பையனை எப்படியாவது நான் மாத்தணும்ப்பா சாமி. நான் அதுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து ஏற்பாடு பண்ணி வச்சேன் அப்படின்னா டக்குன்னு என் மாவன் வந்ததும் கல்யாணத்தை முடிக்கலாம். எப்படியும் அவங்ககிட்ட பேசி மனசை மாத்தணும் தான். அதெல்லாம் நடக்குமான்னு தெரியலையே. நடக்குமா தெரியத சொல்லாதீங்க, நடத்தி தான் வைக்கணும். அத்தை நீங்க தான் எனக்கு துணையா இருந்து இதெல்லாம் நடத்தி வைக்கணும். நான் இருக்கிறேன், நான் எதுவுமே சொல்லாம இருக்கையிலேயே உன் மவனும் உன் புருஷனும் என்னையே திட்டுறானுவ. நான் ஏதாவது உனக்கு சொல்லி கொடுத்து பண்ணேன்னா அவ்வளோதான். நான் அவங்க திட்டினா திட்டிட்டு இருக்கட்டும், ஆனா நீங்க எனக்கு எப்போ துணையா இருங்க. நான் இல்லாம எங்கடி போறேன் முல்ல. இப்ப இவன் எங்க போறான்ல கண்டுபிடிக்கணும். நீ எப்படி கண்டுபிடிப்ப? அவன் இந்நேரம் பஸ்ஸே ஏறி இருப்பான் போல. அத்தை பஸ்ல போனானா இல்ல வண்டியில போனானா? பஸ்ல போன மாதிரி தான் இருக்கு. பஸ்ல போன மாதிரி தான் இருக்கா? அப்ப வண்டியில இவன் போகலையா? இல்லையே, அவன் தான் பேக்கை தூக்கிட்டு வண்டி சத்தமே இல்லையே, நடந்தே போயிட்டானே. ஷோ, இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இனி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, எல்லாம் தான் இப்படி பண்ணிட்ட. அது அது பாட்டுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஒன்னால தான் இப்போ அவனும் போயிட்டான், அந்த பிள்ளையும் விரட்டிட்ட. நான் என்ன பண்ண நினைச்சேன், நானே கௌதம் பாவம் தான், நம்ம குடும்பத்தில் இப்படி இருக்கேன்னு நினச்சேன். ஆனால் அவளும் இப்படி போவான்னு நினச்சேன். ஆனால் இவன் இப்படி போவான்னு நினைக்கலையே. ஷோ, இப்போ கௌதம் அப்பா வந்து என்ன சொல்ல போறான்னு தெரியல. அதை நான் பார்த்துக்கிறேன், சொன்னா சொல்லட்டும்.
மா, அன்பு அன்பு.
என்னப்பா?
ஒன்றும் இல்லை முத்தம்மா.
மாமா சொல்லுங்க.
அன்பு, கௌதம் ஊருக்கு போறேன்னு சொல்லி பேக்கெல்லாம் அவன் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஊருக்கு கிளம்பிட்டாம்மா.
என்ன சொல்றீங்க மாமா? கௌதம் ஊருக்கு போறானா? எங்க?
ஆனா எங்கன்னு தெரியலம்மா. அவன் எதுவும் சொல்லல. ஆனா அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாம்மா.
என்ன மாமா சொல்றீங்க? அப்ப முன்னாடி பார்த்த வேலை என்னாச்சு? அவர் என்கிட்டே ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. நான் ஃபோன் பண்ணதுக்கு கூட ஃபோன் அட்டன் பண்ணல. அப்புறம் நானும் எத்தனை தடவை தான் மெசேஜ் போட்டேன், மெசேஜ் பார்க்கவும் இல்லை, ரிப்ளை பண்ணவும் இல்லை. ஏன் மாமா அப்படி பண்ணாரு?
எதுக்காக டபக்குன்னு இப்படி கோவப்பட்டு கிளம்புனாரு?
வீட்டுக்கு வந்தாம்மா. வீட்டுக்கு வந்தோன்னே அவங்க அம்மாவுக்கும் அவனுக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு. வாக்குவாதம் ஆனோடனே ரொம்ப கோவப்பட்டுட்டான். இந்த முல்லை பேசாம இருக்கணும், எப்போ பார்த்தாலும் கௌதம் ஏதாவது திட்டிட்டு பேசிட்டே இருக்கவும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாம்மா.
அப்படியா மாமா?
ஆமா, அதனால தான் டபக்குன்னு பேக் எடுத்து துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டான். உன்கிட்ட சொன்னானோ என்னமோட்டு தான் நான் இப்போ உன்கிட்ட இப்போ கேட்டு வாரேன். உன்கிட்டயும் ஒன்றுமே சொல்லலையா?
இல்ல மாமா, என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி ஒன்றும் சொல்லலையே.
உனக்கு அது தெரியும்ல நான் வந்தேன்.
இல்ல, எனக்கிட்ட எதுவும் சொல்லல. ஏப்பா எப்ப பார்த்தாலும் இதே வேலையா? ஆ, இந்த முல்லைக்கு வேற வேலையே இல்லையா? கடைசியில அந்த பையனே வீட்டில் இருக்க விடாம இப்படி விரட்டிருச்சு. அதுக்கு இதுல என்னதான் கிடைக்குது? ஆளால வீட்டை விட்டு வீட்டை விட்டு துரத்துறதுல ஆ இவ்வளவு மோசமா இருக்கு.
நான் என்ன பண்றது முத்தம்மா? முல்லைட்ட திட்டியும் பார்த்தாச்சு, ஏன் சில நேரம் முல்லையை அடிச்சும் போட்டிருக்கேன். ஆனாலும் இந்த முல்லை இப்படி பண்ணுதா, அவ இப்படி பண்றா, யார் என்ன பண்ண முடியும் சொல்லு முத்தம்மா.
ஆக மொத்தத்தில் இந்த குடும்பம் சின்ன பின்ன ஆயிடுச்சு. அதுதான் விருப்பம் அந்த முல்லைக்கு, வேற எதுவுமே கிடையாது. இந்த குடும்பத்தை நாசமாக்கிருச்சு. இங்க பாரு, உன் பொண்டாட்டியை ஒழுங்கா அடக்கி வை, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அன்பே, ஏத்தா கௌதமுக்கு போன் போடு. நான் முதவே பண்ணேன் அப்பதா, கௌதம் போனை எடுக்கல, இப்ப மட்டும் எடுக்கவா போறான்?
அன்பு மா, ஃபோன் பண்ணி பாருமா, எதுக்கும் அட்டன் பண்றானான்னு.
சரிங்க மாமா, நான் கால் பண்ணி பார்க்கறேன். பேசுறானா என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம்.
பேசுமா, ஒருவேளை ஃபோனை எடுத்தான்னா.
ஆமாத்தா, ஃபோன் பண்ணி தான் பாரு. ஏன்னா கௌதம் இருக்க இடத்த தெரிஞ்சுக்கிட்டு கௌதம் பத்திரமா இருக்கியான்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்க்கலாம்ல. ஏன்னா நீ கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் இருக்க போற கௌதம், அதனால கொஞ்சம் வெளியூரில் கூட இருக்கட்டும், இங்கே இருந்தால் சங்கடமாக இருக்கும். சரி போயிட்டு கூட வரட்டும். ஃபோன் பண்ணி எங்கே என்னன்னு கேளு. ஆ சரி அப்பத்தா, நான் இப்போ கேட்குறேன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் குடும்பம் அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு முத்தம்மா. இப்போ இப்படி காய் கிடக்கிறது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. வீட்டுக்கு போனாலே பிடிக்க மாட்டேங்குது, என்னடா அப்படி ஆயிடுச்சேன்னு. வெளி தெருவில் எங்காவது சுத்தினா யாரு பார்த்தாலும் இன்னைக்கு ஃபுல்லுமே யாருக்குமே என்னால் பதில் சொல்ல முடியல. என்ன இப்படியாமே, என்ன இப்படியாமே, சண்டையாமே, உங்க வீட்டில் பஞ்சாயத்தாமேன்னு யாருக்கு நான் பதில் சொல்லி வருவேன் சொல்லு? அவ்வளோ கஷ்டமா இருக்கு முத்தம்மா.
என்னப்பா பண்ணுறது? உன் பொண்டாட்டி இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்கா, நீ என்ன பண்ண முடியும் சொல்லு? எல்லாமே அவ தான் காரணம். பத்தாததுக்கு உன்னை பெத்த ஆத்தா இருக்கே, அந்த அதுவும் தான் காரணம். அதுவும் தான் பத்தாததுக்கு ஏதாவது அவள்கிட்ட சொல்லி சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பண்ணுது.
ஆமா முத்தம்மா, கண்டிப்பா அதுவும் தான் காரணம். என் பொண்டாட்டிக்கிட்ட எங்க அம்மாவும் சொல்லி சொல்லி கொடுத்து தான் இந்த அளவுக்கு ஆயிருச்சு. நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன், அதுதான் உண்மை.
என்னத்தா ஃபோன் போதா? இந்த ரிங்கு போயிட்டு இருக்கப்பட்டா, கௌதம் இன்னும் ஃபோன் எடுக்கல. சரி சரி, பண்ணு பண்ணு, எடுப்பான்.
என்ன எதுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கப்ப என்ன?
எத்தனை டைம் கௌதம் உனக்கு ஃபோன் பண்றது? எதுக்கு அட்டன் பண்ண மாட்டேங்கிற?
நான் என்ன அட்டன் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு ஆசையா என்ன? பிடிக்கல, என்னத்த பேச சொல்லு. நீ ஒழுங்கா நான் போக முடியாதுன்னு வீட்டில் இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை தேவையா? எல்லாம் ஒன்னால தான். இங்க பாரு,
அத விடு கௌதம். ஆமா, இப்போ நீ எங்க இருக்க? எனக்கு முதல்ல அத சொல்லு முதல்ல.
நான் தான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இப்போ எதுக்கு நீ கேட்குற? நான் எங்கேயோ இருக்கேன், நீ கேட்காத.
நீ ஏதோ பேக்கெல்லாம் எடுத்துட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு எங்கேயோ போயிட்டதா மாமா சொல்றாங்க. ஒழுங்கா என்கிட்ட உண்மையை சொல்லு, எங்க இருக்க?
நான் எங்க இருந்தா உனக்கு என்ன? நீ எதுக்கு என்கிட்ட கேட்குற? ஃபோனை வை முதல்ல.
கௌதம் விளையாடாத கௌதம். எங்கன்னு கேட்டா சொல்ல மாட்டியா? மாமாவும் காணும்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறாங்க.
ஓ, எங்க அப்பா புலம்பிட்டு நிக்கிறதுனால மட்டும்தான் நீ என்ன எங்கன்னு கேட்குற. அப்போ காணும், நீ ஏன் எனக்கு கால் பண்ணல?
என்ன கௌதம் எடக்கு மடக்க பதில் சொல்லிட்டு இருக்க? நான் என்ன கேக்குறேன், நீ ஹே லூஸ் மாதிரி பண்ணாத. நீ இப்ப எங்க இருக்கன்னு முதல்ல சொல்லு.
நான் வெளியூர் போக போகிறேன். என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்டேன். நாங்கள் ஒர்க் பண்ணுற பேங்க்கோட பிரான்ச்சு அங்கே வெளியூரில் இருக்குது, என் ஃப்ரெண்டு இருக்க ஊரில். அதனால அவன் அங்கே கேட்க சொல்லியிருக்கேன். அங்கே இடம் இருக்கான், காலி இடம், சரி வாடான்னு சொல்லிட்டான். அதான் கிளம்பியாச்சு.
என்ன கௌதம் விளையாடுறியா? யார்கிட்ட சொன்ன நீ போறேன்னு? ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ பாட்டுக்கு கிளம்பிட்ட.
என்ன பண்ண சொல்ற? இங்க இருந்து என்ன பண்றது? நீ தான் வர முடியாது, அங்கதான் இருப்பேன்னு சொல்லிட்ட. இப்போதைக்கு நானும் இங்கேயே ஒத்தையில இருக்க முடியாது, அதான் கிளம்பியாச்சு.
ஆனா நீ இப்படி பண்ணுவன்னு நான் நினைச்சே பார்க்கல கௌதம். ஏன்னா இவ்வளோ பணிதா போயிருக்கியோ தெரியல. எந்த ஊரு?
அதெல்லாம் சொல்ல முடியாது. என்னம்மா எந்த ஊர்ல இருக்கானா?
சொல்ல முடியாத மாமா, இவ்வளோ தூரம் கேக்குறோம், அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. நான் எந்த ஊர்லயும் இருக்கேன், நீ ஏன் கேக்குறேன்னு சொல்றாரு. பாருங்களே, சொல்லவே மாட்டேங்கிறாரு.
கேளுமா, எந்த ஊர்ல? நீ ஏன் இப்படி பண்றான்? என்ன என்ன சொல்றாங்க எங்க அப்பா?
இந்தா மாமா கிட்டே பேசு.
ஏ கொடுக்காத, எங்க அப்பாட்ட கொடுக்காத.
அப்போ மாமா தான் கேக்குறாங்க எந்த ஊருன்னு.
நான் எங்கேயோ போறேன், கண் காணாத இடத்துக்கு நான் போறேன். தயவு செஞ்சு நான் எங்க இருக்கேன், என்ன பண்றேன், ஏது பண்றேன்னு யாரும் என்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க, சரியா? சரி, ஃபோனை கட் பண்ணு. நான் ஊருக்கு போயிட்டு ரீச் ஆயிட்டு நான் உனக்கு கால் பண்றேன். பஸ் வந்துடுச்சு.
கௌதம் கௌதம்,
என்ன அன்பு?
என்ன என்ன அன்பு, எந்த ஊருன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிற? சரி சரி, நான் வீட்டுக்கு வரேன், நீ வா.
யார் வீட்டுக்கு?
யார் வீட்டுக்கா? நம்ம வீட்டுக்கு தான் வரேன், வா.
அப்படி போய் சொல்லி என்னை வீட்டுக்கு வர வைக்கலான்னு பாக்குறியா? எப்படி நீ வரமாட்ட, உன் அப்பத்தான் விடாது. எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். அதனால நீ சொல்றதெல்லாம் நம்ப மாட்டேன். இப்போதைக்கு நான் போறேன்.
அப்ப சொல்றதை கேட்க மாட்டேன், கிளம்பிதான் ஆகணுமா?
ஆமா, வேற வழி இல்லை, போயிட்டு வரேன். பாவம் அன்பு, மனசு நோக்குற மாதிரி பேசிட்டோம். என்ன பண்றது?
அவ கொஞ்சம் நம்ம மேலே ஹர்ட் ஆகுற மாதிரியே இருக்கட்டும், அப்பதான் சரிபடும். நம்ம ரொம்ப பாசம் காமிச்சோம் அப்படின்னா நம்மளை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிப்பா. அதனால நம்ம எப்போவுமே கொஞ்சம் கோவமாகவே ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறோம் அப்படின்னா கொஞ்சம் அவ நம்ம மேலே கோவத்தில் அப்படியே ஓட்டிடுவா. அப்படிதான் இருக்கணும் இனி.
போனை கட் பண்ணிட்டான் மாமா.
என்னம்மா சொல்ற? கட் பண்ணிட்டானா? கடைசி வரைக்கும் எந்த ஊருக்கு போறேன்னு அவன் சொல்லவே இல்லையா?
ஆஹா, கடைசி வரைக்கும் அவன் எந்த ஊருக்கு போறேன்னு சொல்லவே இல்லை மாமா. அப்படியே போனை கட் பண்ணிட்டான்.
அடக்கடவுளே, என்னம்மா சொல்ற? இவன் ஏமா அப்படி இருக்கான்?
அதான் எனக்கும் தெரியல மாமா, ரொம்ப பண்றான்.
சரி சரி, எங்கிட்ட பத்திரமா போய் இருந்தா சரி. இவ்வளோ மோசமா இருக்கான். சரிம்மா, இதை உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் நான் அங்கேருந்து வந்தேன். நான் போயிட்டு வரவா? என்கிட்ட கௌதம் பத்திரமா போய் இருப்பான். யார் மூலமா போறானா?
கௌதம்க்கு ஃப்ரெண்டா மாமா, அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டாங்களா, இவங்களோட வேலை பார்க்குற பிரான்ச் அங்கே இருக்கான் வெளியூர்ல, ஆனால் இன்ன ஊருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. அங்கே போயிட்டு காலி இடம் இருக்கான்னு கேட்டிருப்பாங்க போல. வேக்கன்சி இருக்குன்னு சொன்னோன்னே அதான் உடனே கிளம்பிட்டாராம். சரி 1 மந்த் இருந்துட்டு வரேன், நீயும் அங்கே வேற வீட்டுக்கு வரமாட்ட, எப்படி அங்கே தான் இருப்ப அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, இருந்துட்டு வரட்டும். இதுக்கு மேலேயும் நம்ம திட்டவா முடியும் போகிறவர்கிட்ட.
அன்பு, நீ சொல்றது சரிதாம்மா. அவன் பத்திரமா போய் இருந்தா சரிதான். சரிம்மா அன்பு, நான் வரேன். அவன் ஊருக்கு போயிட்டானே நினைச்சு நீ எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா.
ஃபீல் பண்ணுறதுக்கு என்ன மாமா இருக்கு, அவர் அங்கே வீட்டில் இருக்காருன்னு நான் நினச்சிக்கிறேன்.
முத்தம்மா, அன்புவை பத்திரமா பார்த்துக்க. பாவம் அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் அழுதுட்டபடியே இருக்கும் போல.
ஆமாப்பா, எப்போ பார்த்தாலும் இல்லை, எந்த நேரமுமே தூங்கும் போதும் சரி, முழிச்சிருக்கும் போதும் சரி, என் நேரமும் சாப்பிடக்கூட மாட்டேங்குது. சொல்லிட்டு போ.
ஏமா அன்பு இப்படி இருக்க? சாப்பிடு டைமுக்கு.
ஆ சரிங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி முத்தம்மா, பத்திரமா பார்த்துக்கோ.
ஆ சரியா, நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ஆ.
எல்லாத்துக்கும் காரணம் யாருன்றி நினைக்கிற? எல்லாமே இந்த முல்லை தான் காரணம், வேற யாருமே கிடையாது. அவளுக்கு என்னடி அப்படி ஆசை? அவனையும் விரட்டா உன்னையும் விரட்டா, அந்த வீட்டில் அவ மட்டும் தனியாக ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கட்டும், அதுக்கு தான் நினைப்பா போல அவ. பாரேன். அப்பத்தா விடு அப்பத்தா, யார் என்ன நினைச்சாலும் கௌதமே அன்பையே பிரிக்க முடியாது. அப்புறம் யார் என்ன பண்ணி ஒரு பிரயோஜனமே இல்லை அப்பத்தா, விடு, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்பத்தா நீ இது கவலைப்படாத, கௌதம் பத்திரமா போயிட்டு வருவியான், கண்டிப்பா வந்துருவியான். நான் இங்கே இருக்கிறதுனால அவனுக்கு வீட்டில் இருக்க பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதான் அப்படியே கிளம்பிட்டான். அதுக்கு இல்லத்தா, இருந்தாலும் கோவத்துல ஏதோ அந்த பிள்ளை பண்ணிக்குது. ஓ நிலைமை என்ன ஆகுறது சொல்லு? இவ வாரிசு வாரிசுன்ட்டு இவ மகனே இழந்துடுவா போல. நீ வேற அப்பத்தா அப்படியெல்லாம் சொல்லாத, கௌதம்க்கு ஒன்றும் ஆகாது. ஆமா, உன் பத்திரமா ஊருக்கு போயிட்டு பத்திரமா வரணும் அப்பத்தா, இப்படி பேசாத இனிமே. அப்படி பேசணும்னு எனக்கு ஆசை இல்லத்தா, இருந்தாலும் அப்படி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இவ என்ன பண்ணுவா சொல்லு? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது.